அதானியுடைய ஊழல் பற்றி இன்னைக்கு நாடு பூராவும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துல தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு மக்களை எப்படி அதானி போன்ற நிறுவனங்கள் சூறையாடினாங்க? கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய்க்கு அதானி மட்டுமே ஊழல் செஞ்சாங்க. அதானி மற்றும் மற்ற சில நிறுவனங்கள் சேர்ந்து மொத்தமாக 6000 கோடி ரூபாய் அளவுக்கு நிலக்கரி இறக்குமதியில செஞ்ச ஊழல் பற்றி Arappor Iyakkam 2018 புகார் கொடுத்து, தற்பொழுது நம்மளுடைய தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையும் ஆமாம் அறப்போருடைய இந்த புகார்ல முகாந்திரம் இருக்கு, அனுமதி கொடுங்க அப்படின்னு நம்மளுடைய தமிழ்நாடு அரசை கேட்டிருக்கிறாங்க. கேட்டு 11 மாதங்களாக தமிழ்நாடு அரசு, திமுக அரசு அதானி மீது விசாரணைக்கு அனுமதி கொடுக்காமல் அதானியை காப்பாற்றி வருகிறது. எதனால்? இதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஊழல் என்ன, எப்படி நடந்தது, இதற்கான ஆதாரங்கள், நீங்க ஊழல் ஊழல்னு பேசுறீங்களே, என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். 2012 முதல் 2016 வரை நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்துல கிட்டத்தட்ட 2.44 கோடி மெட்ரிக் டன் நிலக்கரி இறக்குமதி செய்யப்பட்டது. எதுக்கு இந்த நிலக்கரி இறக்குமதி செய்யறாங்க? அதிமுக ஆட்சி காலத்துல அந்த 2012 முதல் 16 வரை இறக்குமதி செய்யப்பட்ட இந்த நிலக்கரி எதுக்காக அப்படின்னா, அனல் மின் நிலையங்கள், உங்களுக்கு தெரியும், உங்க வீட்டுக்கு இன்னைக்கு கரண்ட் வருதுன்னா நம்மளுடைய மின்சார வாரியம் சப்ளை பண்றாங்க, டான்ஜெட்கோன்னு சொல்றோம். இப்ப இவங்க 1/3 பங்கு மின்சாரத்தை அவங்களுடைய அனல் மின் நிலையங்கள்ல இருந்து தயாரிக்கிறாங்க. இப்ப மேட்டூர் ஆகட்டும், நார்த் சென்னை ஆகட்டும், இந்த தயாரிக்கக்கூடிய அந்த மின்சாரத்திற்கு தேவையானது நிலக்கரி. அந்த நிலக்கரியில பாதிக்கு பாதி நிலக்கரியை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செஞ்சாங்க. அந்த இறக்குமதி செய்த டெண்டர்கள்ல தான் இந்த மிகப்பெரிய ஊழல் நடக்குது. 2012 இந்த டெண்டர்கள் போடப்படும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, முதல்ல டெண்டர் கண்டிஷன்லயே ஒரு 100 கோடி ரூபாய் 150 கோடி ரூபாய்க்கு டெண்டர் போடுறாங்கன்னா 1000 கோடி ரூபாய் அளவிற்கு டேர்ன் ஓவர் இருக்கக்கூடியவர்கள் தான் பங்கெடுக்க முடியும். எதுக்காக? ஏனென்றால் அதானி மற்றும் இன்னொரு 2-3 நிறுவனங்கள் இவங்க மட்டும்தான் பங்கெடுக்க கூடிய அளவுல கண்டிஷனை வைக்கிறாங்க. இதற்கான ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னா, அப்பதான் கூட்டு சதி செய்ய முடியும். நிறைய பேர் அலோவ் பண்ணி காம்படிஷன் அலோவ் பண்ணீங்கன்னா கூட்டு சதி நடக்காது, சந்தை மதிப்புக்கு வாங்க முடியும். ஆனால் இவர்கள் என்ன பண்றாங்க, சந்தை மதிப்பிற்கு வாங்காம சந்தை மதிப்பை விட ஒவ்வொரு மெட்ரிக் டன்னும் $20 அதிகமாக வாங்குறாங்க. எப்படி சார் சொல்றீங்க $20 அதிகமாக வாங்குறாங்கன்னு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கான ஆதாரங்களை Arappor Iyakkam தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக தமிழ்நாடு மின்சார வாரியத்திலிருந்து வாங்குறோம். என்ன வாங்குறோம்? டெண்டர் ஆவணங்கள், பர்ச்சேஸ் ஆர்டர், எந்த காலகட்டத்தில் டெண்டர் போடப்பட்டது, எப்பொழுது பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, என்ன மார்க்கெட் ரேட் அந்த தேதிகள் எல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
எப்படி சந்தை மதிப்பை நீங்க நிர்ணயம் பண்றீங்க? இரண்டு வழிகள். ஒன்னு, இந்தோனேஷியா அரசாங்கமே மாதா மாதம் அவங்களுடைய இடத்துல இருந்து வரக்கூடிய நிலக்கரிக்கு, எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய நிலக்கரிக்கு ரீட்டைல் பிரைஸ் என்ன அப்படிங்கிறத பப்ளிஷ் பண்றாங்க. அது பிளஸ் ஃப்ரைட் சார்ஜ், அந்த ஷிப்ல வரக்கூடிய சார்ஜஸ், இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு கணக்கு போடுறோம். அதே போல இன்னொரு ரொம்ப முக்கியமானது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடியது என்னன்னா, அதே காலகட்டத்தில் Tamil Nadu news print paper limited இருக்கிறாங்க இல்லையா, அவர்களும் நிலக்கரி இறக்குமதி செய்யறாங்க. அவர்களும் 6000 கிலோ கலரி நிலக்கரி இறக்குமதி செய்யறாங்க. நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியமும் 6000 கிலோ கலரி இறக்குமதி செய்யறாங்க. இவர்களும் ஒரே மாய்ஸ்சர் லெவல், அவங்களும் ஒரே மாய்ஸ்சர் லெவல், இவங்களும் ஒரே ஆஷ் கண்டென்ட், அவங்களும் ஒரே ஆஷ் கண்டென்ட், இவங்களும் ஒரே சல்ஃபர், அவங்களும் ஒரே சல்ஃபர், ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் எக்ஸாக்ட்லி சிமிலர். அப்போ என்ன விலைக்கு வாங்குறாங்க? ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பிப்ரவரி 5, 2014 அன்று Tamil Nadu news print paper limited ஒரு பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுக்குறாங்க. நீங்க இதுல பார்க்கலாம் என்ன விலைக்கு கொடுத்திருக்கிறாங்க. $70 ஒரு நிறுவனத்திற்கு பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்திருப்பதை பார்த்திருக்கேன். அதே காலகட்டத்தில் நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் அதானிக்கு கொடுத்திருக்கக்கூடிய பர்ச்சேஸ் ஆர்டர் பிப்ரவரி 7, 2014 $91 கொடுத்திருக்கிறாங்க. $21 ஒரு மெட்ரிக் டன். யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டெண்டராக எடுத்து பார்க்கிறோம். 2015 உதாரணத்துக்கு பாருங்க, மே மாதம், ஏன்னா நிலக்கரியுடைய விலை வந்து 2012 16 வரைக்கும் இறங்கிட்டே தான் வந்திருக்கு. இது ஏறக்கூடிய காலகட்டம் கூட கிடையாது, இறங்கி வரக்கூடிய காலகட்டம். உதாரணத்திற்கு சொல்லணும்னா, இந்த ஏப்ரல் மாதம் மே முதல் ஜூலை மாதத்திற்குள் டிஎன்பிஎல்லும் டெண்டர் போட்டிருக்கிறாங்க, மின்சார வாரியமும் டெண்டர் போட்டிருக்காங்க 2015. மே மாதம் மின்சார வாரியம் அதானியிடம் இருந்து வாங்கக்கூடிய விலை $77. நீங்க பார்க்கலாம் பர்ச்சேஸ் ஆர்டர் இங்க. அதே காலகட்டம் அதற்கு முந்தைய மாதமான ஏப்ரல் மாதத்துல தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெட் எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க? வெறும் $56. அந்த மே மாதத்திற்கு பிறகு வந்த ஜூலை மாதத்தில் தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெட் என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறாங்க? அதே $56. $56 தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் பேப்பர் லிமிடெடாக வாங்க முடியுது. ஆனால் நம்மளுடைய மின்சார வாரியம் அதானி போன்ற நிறுவனத்திடம் இருந்து $77. அதானி, இந்த எம்எஸ்டிசி, நாலேஜ், இது மாதிரி 3-4 நிறுவனங்கள் தான் இருக்கிறாங்க. இவங்க கிட்ட இருந்தா எல்லா பர்ச்சேஸும் நடக்குது. அப்ப எப்படி கூட்டு சதி பண்ணி ஒரு மெட்ரிக் டன்னுக்கு $21னா நீங்க யோசிச்சு பாருங்க, 2.44 கோடி மெட்ரிக் டன்னுக்கு இவர்கள் அடித்த பணம். அது மட்டும் கிடையாது, இந்த 2.44 கோடி மெட்ரிக் டன்ல ஏன் அதானியுடைய ஊழல் மிக முக்கியமானதுன்னு சொன்னா, 50% ஆர்டர் அதானிக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. அதாவது 1.19 கோடி metric ton, 1.19 crore metric ton was given to Adani alone.
அப்போ கிட்டத்தட்ட இவர்கள் செய்த ஊழல் நீங்க கணக்கு போட்டு பார்க்கலாம். 1.19 crore into $20 into அன்னைக்கு இருக்கக்கூடிய யூஎஸ் டாலர்லேருந்து இந்தியன் ருபீஸ்க்கான கணக்குகள். இப்போ இதெல்லாம் நம்ம போடுறோம் நம்மளுடைய கம்ப்ளைண்ட்ல. இதெல்லாம் நம்ம கணக்குகள் போட்டு சந்தை மதிப்போட கம்பேர் பண்ணி ஒவ்வொரு டெண்டருக்கும் அந்த காலகட்டத்தில் இருக்கிறதெல்லாம் போட்டு கணக்குகள் எல்லாம் போட்டு நம்ம ஃபைனலாக எவ்வளவு இழப்பு அப்படிங்கிறத கொண்டு வரும். இது மட்டும் கிடையாது, சிஏஜி அவங்களுடைய அறிக்கையில இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன? டெண்டர் விதியை மட்டும் இவங்க மாத்தல, இவங்க பல முறைகேடுகள் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட டெண்டர் 30 நாள் கொடுக்கணும்னா அதோட கம்மியா கொடுத்துருக்குறாங்க. கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் எங்கேருந்து இந்த நிலக்கரி வருதுங்கிறத அவங்க சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி தரத்தில் ஒரு மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். 6000 கிலோ கலரி நிலக்கரியை $70 இருக்கக்கூடியதை $91க்கு வாங்குறாங்க. அந்த 6000 கிலோ கலரியாவது வந்து இறங்கிச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லை. சிஏஜி என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, ஒரு 121 கன்சைன்மெண்ட்டை செக் பண்றாங்க. கஸ்டம்ஸும் அந்த கன்சைன்மெண்ட்டை செக் பண்ணிருக்காங்க. அதே கன்சைன்மெண்ட்டுக்கு நம்மளுடைய மின்சார வாரியம் 6000 கிலோ கலரி வந்திருக்குன்னு சர்டிபிகேட் வைக்கிறாங்க. ஆனா கஸ்டம்ஸ்ல 4500 கிலோ கலரி தான் இருக்கு. அப்ப இந்த மாதிரி 121 கன்சைன்மெண்ட்ல எவ்வளவு குறையுது, எவ்வளவு பெரிய கேப் இருக்கு. அப்ப இதை என்ன பண்றாங்க, $70க்கு வாங்க வேண்டிய 6000 கிலோ கேலரிக்கு $91 கொடுத்தது மட்டும் கிடையாது, அது 6000 கிலோ கேலரியும் வரல, 4500 இல்லை 5000 கிலோ கேலரி தான் வந்து சேர்ந்துக்கும் சேர்ந்துருக்கு. அப்போ எந்த அளவுக்கு கொள்ளடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இதில் மூன்றில் ஒரு கன்சைன்மெண்டில் மட்டும் 814 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிஏஜி அறிக்கை சொல்லுது. அப்போ ஒட்டுமொத்த கன்சைன்மெண்ட்டுக்கு அது ஒரு 2400 கோடி ரூபாய். நீங்க மூன்றில் ஒரு கன்சைன்மெண்ட்டை மட்டும் செக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்க ஒட்டுமொத்தமாக பண்ணி அது ஒரு 2400 கோடி ரூபாய். அப்போ இந்த எல்லா கணக்கையும் சேர்த்துதான் எப்படி 6066 கோடி ரூபாய்க்கு மிகப்பெரிய ஊழல் இதில் நடந்திருக்கிறது 2012 முதல் 2016 வரை. ஒரு பக்கம் கோல் ஓவர் இன்வாய்சிங் பிரைசிங், இன்னொரு பக்கம் குவாலிட்டி ஃப்ராட், இந்த இரண்டும் சேர்ந்து நடந்திருக்கிறது. குவாலிட்டியில எப்படி இப்படி ஃப்ராடு நடக்குது அப்படின்னா சிஏஜி சொல்றாங்க, டிஎன்பிஎல் இப்போ ஒரு இதை டெஸ்ட் பண்ணணும்னா அவங்க ஒரு ஆட்டோமேட்டிக் சாம்பிளர் வச்சு கன்வேயர்ல வரும்போது அதுல கலெக்ட் பண்ணி அதை அவங்க எம்பேனல் பண்ண ஒரு டெஸ்டர், இண்டிபெண்ட் டெஸ்டர்கிட்ட கொடுத்து அதை டெஸ்ட் பண்ணி அந்த அவங்களுடைய லேப்ல டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. ஆனா டான்ஜெட்கோ என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, நீயே ஒரு சப்ளையர் யாருன்னு சொல்ல அவங்க சாம்பிள் எடுத்து அவங்க கொடுக்கறதா சாம்பிள். எப்படி அவங்க நல்ல சாம்பிளுக்கு மட்டும் 6000 கிலோ கேலரி கொடுத்துருது, ஷிப்ல வருது வேற, அதுல 6000 கிலோ கேலரி கொடுத்து அதை மட்டும் டெஸ்ட் பண்ற மாதிரி காமிச்சு சர்டிபிகேட் உள்ள வச்சிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு மோசடியையும் செய்திருக்கிறார்கள்.
நாம நாளைக்கே அதானியை குற்றவாளி என்று சொல்ல கேட்கல, நாளைக்கே இந்த மின்சார வாரிய ஊழியர்களை குற்றவாளி அப்படின்னு அறிவிக்க சொல்லல, நாளைக்கே அப்போதைய IAS அதிகாரி ஞானதேசிகன் போன்றவர்களை குற்றவாளின்னு சொல்ல சொல்லல. நாம என்ன சொல்ல சொல்றோம்? அப்பொழுது இருந்த அதிமுக அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் முதல், அப்பொழுது இருந்த IAS அதிகாரி ஞானதேசிகன் முதல், அதானி, இன்னும் சில நிறுவனங்கள், இந்த பொது ஊழியர்கள் எல்லார் மேலும் விசாரணை நடத்துங்க. ஒரு எஃப்ஐஆர் போட்டு, ஒரு அப்பியரன்ஸ் ஆஃப் காக்னிசபிள் அஃபென்ஸ் இருந்தாலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்க வேண்டும் என்பது சட்டம். ஆனால் இவ்வளவு தெளிவான ஆதாரங்கள் இருந்து கூட ஒரு எஃப்ஐஆர் கூட போட மாட்டேங்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? 2018 கொடுக்குறோம், சிபிஐல கொடுக்குறோம், லஞ்ச ஒழிப்புத்துறையில கொடுக்குறோம். சிபிஐ சொல்றாங்க, சார் இது அதானி உங்களுக்கே தெரியும், மோடியோடைய நண்பர், வாய்ப்பே கிடையாது இங்கெல்லாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க ஓப்பனாவே. ஆனால் அதுக்கப்புறம் அங்கே போகிறது என்ன, அவங்க ஸ்டேட்ல இது ஸ்டேட் சப்ஜெக்ட் சொல்லி ஒதுக்கிடுவாங்க சார். நான் சொன்ன நாடு பூராவும் இது ஒரு இடத்துல நடக்கல. டிஆர்ஐ என்ன கண்டுபிடிக்கிறாங்க, இது வந்து பல மாநிலங்களில் நடந்திருக்குங்கிறது டிஆர்ஐ உடைய ஒரு ரிப்போர்ட்டும் சொல்லுது. அப்ப இது பல மாநிலங்கள்ல நடந்திருக்கு அப்படின்றேன். இல்ல வாய்ப்பே இல்லைங்க, நீங்க ஸ்டேட்ல உள்ள வேணா ட்ரை பண்ணி பாருங்கன்றாங்க. மாநிலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை, ஏன்னா இது மின்சார வாரியம், நம்மளுடைய தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நடக்குது. தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நேரடியாக அதிகாரம் இருக்கிறது. அப்ப தமிழ்நாடு மின்சார வாரியம், நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன செய்யறாங்க? லஞ்ச ஒழிப்புத்துறை இதன் மீது எந்த விசாரணையும் ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்யாம கம்ப்ளைண்ட்டை க்ளோஸ் பண்றாங்க. 2021 நம்ம திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு, அதற்கு முன்பே முதல்வர் ஸ்டாலின் அப்போ எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கவர்னர் கிட்ட போய் இந்த மாதிரி நிலக்கரி இறக்குமதியில் எப்படிலாம் மோசடி நடந்திருக்கிறது, லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்க மாட்டாங்க, நீங்க விசாரிக்க சொல்லுங்கன்னு கவர்னர்கிட்ட கேட்கிறார். அப்புறம் முதல்வராயிடுறாரு. முதல்வர் ஆன அப்புறம் என்ன பண்றாரு? இன்னி வரைக்கும் அனுமதி கொடுக்காம வச்சிருக்கிறார். லஞ்ச ஒழிப்புத்துறை நாங்க இதை விசாரிக்கணும், அனுமதி கொடுங்கன்னு முதல்வர் ஸ்டாலின் கிட்ட கேட்கிறாங்க. என்ன பண்ணிருக்கணும் நியாயமாக இருந்தா? இன்னைக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரி ப்ரோப் கேட்கிறீங்களே, அரசியலுக்காக அதானி எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா ஆடுறீங்களே, உண்மையிலேயே நீங்க அதானி எதிர்க்கிறதா இருந்தா கையில லட்டு மாதிரி இப்போ இந்த ஆதாரங்கள் இருக்கிறது, இது போதாதா உங்களுக்கு ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்றதுக்கு? ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு செய்ய அனுமதி கொடுக்காம ஃபைலை வச்சுக்கிட்டு இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறீங்களே ஏன்? திமுகவை பார்த்து நாம் கேட்க வேண்டிய கேள்வி.
இன்னைக்கு பாஜகவும் அதானியும் இந்த ஊழலில் பின்னி பிணைந்திருக்கிறது அப்படிங்கிறது நாடு பூராவும் தெரிந்தது. மோடியின் நண்பர் அதானி அவங்களுடைய ஊழல்ல பின்னி பிணைஞ்சிருக்கிறாங்க. நீங்க ஏன் அந்த பின்னலுக்குள்ள போறீங்க? இப்போ அவர்கள் அதானியை காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு சிபிஐயோ இடியோ யாரும் தலையிட மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் ஊழல் பின்னி பிணைந்திருக்கிறாங்க. நீங்க ஏன் பின்னி பிணையறீங்க இப்போ? அப்படி பின்னி பிணையலைன்னா இந்த 6000 கோடி இழப்பு பினான்ஸ்ல இன்னைக்கு மோசமாக இருக்கு, பினான்சியல் சுச்சுவேஷன் மோசமா இருக்கு. எப்படி இருக்கு? 1.5 லட்சம் கோடி தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கடன் எப்படி வந்தது? இது போன்ற ஊழல்கள்னால. இதை யார் தலைமையில வைக்கிறீங்க? எங்களை போன்ற மக்கள் தலைமையில தான் நீங்க இதை டாரிஃப் இன்க்ரீஸ்ங்கிற பேர்ல இன்னைக்கு மின்சார கட்டணத்தை ஏத்துறீங்க. நாங்க ஏன் கொடுக்கணும்? உங்களுடைய சொத்தை உங்களுக்கு விசாரணை நடத்தி இதை மீட்டெடுக்க இந்த அரசுக்கு வக்கி இருக்கிறதா இல்லையா? அப்படி உங்களுக்கு இல்ல அப்படின்னு சொன்னா உங்களுடைய சொத்தை ஜப்தி பண்ணுங்க, முதல்வருடைய சொத்தை ஜப்தி பண்ணுங்க, 6000 கோடி கட்டுங்க. சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனாவுடைய சொத்தை ஜப்தி பண்ணுங்க, உங்களுடைய சொத்தை வித்து 6000 கோடி கட்டுங்க. மக்கள்னா என்ன முட்டாள்களா உங்களுக்கு? எங்க தலை மேல ஏன் இந்த பாரத்தை கொண்டு வந்து வைக்கிறீங்க? மக்கள் நாம கேட்க வேண்டிய கேள்வி. ஒரு அனுமதி 11 மாதமாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுமதி கொடுக்காம இன்னைக்கு எஃப்ஐஆர் ஏங்க பதிவு பண்ணல? இனி வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் ஏன் பதிவு செய்ய மாட்டீங்க? ஒரு அப்பியரன்ஸ் ஆஃப் காக்னிசபிள் ஆஃபென்ஸ் இவ்வளவு இருக்கிறது, ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து கூட உங்களால விசாரிக்க முடியாதா? அப்போ நீங்க போடுறதெல்லாம் வேஷமா கேட்கிறேன் நான். ஏன் கருப்பு பட்டியல்ல சேர்க்கல? மின்சார வாரியத்திலேயாவது நீங்க அதானி போன்றவர்களை கருப்பு பட்டியலில் சேர்த்திருக்கணுமா இல்லையா? இப்படி ஒரு ஊழல் செய்திருக்கிறார்கள்னு. அப்போ அதெல்லாம் செய்ய மாட்டீங்க. என்ன டீல் போடுறீங்க? அதானியுடன் உங்களுக்கு இருப்பது என்ன டீல் மிஸ்டர் ஸ்டாலின்? அப்படி இல்லைன்னா நீங்க விசாரணை பண்ணுங்க. எவ்வளவு லெட்டர் அனுப்புறது? ஜனவரியில் அனுப்பிச்சா திரும்ப செப்டம்பர்ல அனுப்பிச்சிருக்கிறேன், உங்களுக்கு நேரடியாக அனுப்பியிருக்கிறேன் லெட்டர். அப்போ நீங்க இது எதையுமே அதானியை காப்பாற்றுவதற்காக நாங்க இவ்வளவு பண்ணுவோம்னா என்ன அர்த்தம்? Why are you playing fraud on the people of Tamil Nadu? இந்த 6000 கோடி மீட்டெடுக்கப்படும் வரை, இவர்கள் மீதெல்லாம் எஃப்ஐஆர் பதிவு செய்து விசாரணை நடத்தும் வரை, இவர்கள் ஊழல்வாதிகளை தண்டிக்கும் வரை, இந்த மாதிரி ஊழல் பணத்தை கொண்டு வந்து நம்மளுடைய தலைமையில வைக்கிறாங்க இல்லையா, மின்சார கட்டணம் ஏற்றம்ன்ற பேர்ல, இதையெல்லாம் நிறுத்தும் வரை நம்ம Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.